ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான். இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சிங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு நமக்கு என்ன சமையல் செய்கிறதுங்கிற பிரச்சனையே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வச்சு சாப்பிட்றப்ப எந்த மீன் வேணால் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சிடலாம் தண்ணியில். அது ஒரு சைடு ஊறிட்டு இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெ நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணால் சேர்த்தா நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. நான் மொத்தமாகவே ஒரு மூணு வெங்காயத்தில் ஒன்றரை வெங்காயத்தை வந்து இப்போ வணக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்றரை வெங்காயம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது கூட ஒரு க கொத்து கருகாப்பில் தழை சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு நல்லா போட்டு வணக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. இது வந்து நம்ம அரைக்க போகிறோம் அப்படிங்கன்னா நல்லா வணங்கட்டும். எண்ணெய் வந்து அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதே எண்ணெயில் நம்ம வந்து மீன் குழம்பு செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எண்ணெய் இல்லாமல் எடுத்து போட்டு அரைச்சிருங்க. வேணுங்கிறளவு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு அப்படிங்கிறப்ப எண்ணெய் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை தழை நல்லா பொரியட்டும். இப்போ மிச்சம் இருக்கிற வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக நல்லா வணங்கிரும். இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி போட்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கோம், ஆனால் கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்க வேணாம், இந்த மாதிரி சேர்த்துனாலே நல்லா வணங்கிரும். இது நல்லா வணங்குற அளவுக்கு வணக்கிட்டே இருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இது கூட காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா வேறு எதுவுமே சேர்த்துல, கொஞ்சமாக மஞ்சத்தூள். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா கலருக்கு தான், பெருசாக அதில் வந்து காரம் இருக்காது. மல்லித்தூளும் கரம் மசாலா கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். இதில் லைட்டாக பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறது இது கூட சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. பச்சை வாசங்கள் சுத்தமாக இருக்கக்கூடாது.
இப்போ இது கூட நம்ம வந்து அரைச்சி வச்சுக்க சேர்த்துக்கலாம். அரைச்சது நம்ம ஏற்கனவே வணக்கி அரைச்சிருக்கோம் அப்படிங்கிற இதில் வந்து பெருசாக பச்சை வாசங்கிறது எதுவும் இருக்காது. இது நல்லா கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். பார்க்குறப்பவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ நிறைய சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். புளி வந் ஃபுல்லாகவே தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வந்து கிரேவி மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மீன் வந்து எடுத்திருக்கேன். உப்பு எல்லாமே காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீன் வந்து உள்ளே போடுங்க. போட்டு நல்லா மூடி வச்சுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், மீன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து ஸ்பெஞ்சு சாப்பிட்ற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி மீன் குழம்பு வந்து பிடிச்சிருக்கு, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.